மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை உத்தங்குடியில் உள்ள ஸ்ரீ ஆதி கிருஷ்ணன் திருக்கோவில் நான்காம் ஆண்டு வருட வருஷாபிஷேக விழாவில் விசேஷ ஹோமங்கள், நவகலச திருமஞ்சனம், சிறப்பு திருவாராதனம், அன்னதானம் இவை அனைத்தும் கோவில் அறக்கட்டளை தலைவர் ரவி தலைமையிலும் V S P Solaimalai group chairman Pichai அவர்களின் முன்னிலையிலும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே.
பெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.